ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உனது வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்தும் சூறாவளி காற்று போல் உன்னை சுற்றி சுற்றி பந்தாடுகிறது. இப்படிப்பட்ட உன் கதறல் அம்மாவின் காதில் எப்படி விழுகாமல் இருக்கும்? நீ படும் துன்பம், விடும் கண்ணீர் அனைத்தையும் நான் அறிவேன். ஒவ்வொரு நிமிடமும் உன்னை சுற்றி உன்னை பார்த்து கொண்டுதான் நான் இருக்கிறேன். என் பிள்ளைகளின் இதயத்தில்தான் என் உயிர் வாழ்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி எனக்கு இதெல்லாம் தெரியாமல் போகும்? ஆனாலும் பார்த்து கொண்டு எதுவும் செய்யாமல் இருக்கிறேன் என்பதுதான் உன் கவலை. நான் ஒன்று கூறுகிறேன், அதை நிச்சயம் நீ கடைப்பிடி. உன் வாழ்க்கையில் நிகழ்கின்ற இந்த நிகழ்வுகளால் உனது மனத்தில் எதிர்மறை எண்ணங்கள் நிறைந்துள்ளது. ஏற்கனவே அதில் பொறாமை, கோபம், மற்றவர்களை பற்றிய தாழ்வான எண்ணங்கள் என்று எதிர்மறை நிறைந்துள்ளது. அதில் மேலும் இவை சேர்ந்து உன்னை கீழேதான் தள்ளி கொண்டிருக்கிறது. உனது எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தையும் வெளியேற்று. அவைதான் உனது துன்பத்திற்கு முதல் காரணம். ஏனென்றால் எதிர்மறை எண்ணங்கள் என்பது காந்தம் போன்றது. அதன் தன்மையே எல்லா எதிர்மறைகளையும் அதனுள் ஈர்ப்பதுதான். அதன் பிடியில்தான் கர்மா என்ற வினைகள் சிக்கி அதில் தோன்றும் எண்ணங்களால் உன்னை தூள் தூளாக்கி உன் புத்தியை சிதறச் செய்கிறது. எல்லாருக்கும் வரும் துன்பமும் கஷ்டங்கள், வாழ்க்கையில் வரும் தோல்விகள் தான் உன் வாழ்க்கையிலும் வருகிறது. அவர்களெல்லாம் சமாளித்து மேலே வருகிறார்கள். உன்னால் சமாளிக்க முடியாமல் கீழே விழுகிறாய். காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் அதை நேர்மறையாக எதிர்கொண்டு அதிலிருந்து வெளியே வருகிறார்கள். ஆனால் நீ துன்பம் வரும் பொழுது உன் மனம் மேலும் மேலும் எதிர்மறை எண்ணங்களையே சிந்தித்து உன்னை வேறு நல்ல ஒரு சிந்தனைகளை உனக்கு கொடுக்காமல், எந்த ஒரு வழிகளையும் உனக்கு காட்டாமல் உன்னை கீழே தள்ளி இருளில் உன்னை மூழ்கடிக்கச் செய்கிறது. அதனால் தான் கூறுகிறேன், எதிர்மறைகளை வெளியேற்று. அதன் கையில் உன்னை சிக்க விடாமல் உனக்குள்ளேயே இருந்து கொண்டு நானும் அதற்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறேன். அதன் பொருட்டே உன் இதய துடிப்பின் ஓசையாய் இந்த உணர்வுகளையெல்லாம் உனக்கு உணர்த்த முயற்சி செய்கிறேன். ஆனால் நீயோ எல்லாவற்றையும் உன் பிரச்சனைகளை அந்த ஓசைக்கு எதிர் ஓசையாய் ஒலித்து கொண்டே இருக்கிறாய். பின் எப்படி என்னை முழுவதுமாக நீ உணர முடியும்? நான் உன் கண்ணில் பட்டு எதையாவது கூற வரும் பொழுது அதை அப்படியே எடுத்துக்கொண்டு அதன்படி நடக்க கற்றுக்கொள். இது எல்லாம் உனக்கான பதிவுதான். எதிர்மறைகளை போக்கி நேர்மறைகளை நிரப்பிக்கொள்.
இதெல்லாம் செய்தால் சரியாகிவிடுமா என்று சாதாரணமாக எண்ணம் கொள்ளாதே. செய்து பார், நிச்சயம் அனைத்தும் மாறும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.